கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய வார்த்தையை பார்க்க போகிறோம். அதை சொல்லிவிட்டால் போதும், நீங்கள் கேட்ட எல்லா துவாவும், அது எத்தனை துவாவாக இருந்தாலும் சரி, அது அப்படியே வந்து உங்களுக்கு அல்லாஹ்விடத்துலேருந்து உடனே கொடுக்கப்படும். நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புனிதமிக்க ரஜப் மாதத்தில் இருக்கிறோம். ஃபஸ்ட்டு ரஜப் மாதம் வந்து ஆரம்பிக்கக்கூடிய முதல் பிறையை நம்ம புதன்கிழமை பார்த்தோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய வியாழக்கிழமையை அடைந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்திலேயே வைத்து சிறப்பான ஜும்மா நாளை அடைந்தோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? மூணு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இபாதத்திலேயே தான் இருந்துகிட்ருக்கோம். நிறைய துவா கேட்டிருப்போம், நிறைய விஷயங்களை வந்து என்ன பண்ணியிருப்போம், அமல்களை செஞ்சுருப்போம். இந்த நாளாவது நம்மளுடைய துவாக்கள் கபுலாகாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறப்பு மிக்க மாதத்தில், புனிதமிக்க மாதத்தில் ஆரம்பத்திலிருந்தே நம்ம நிறைய விஷயங்களை செய்திருப்போம். இருந்தாலும் நம்ம துவாக்கள் எல்லாமே கபுலாகுதா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் எல்லா துவாவும் உடனே கபுலாகிறதில்ல. ஆனால் இந்த ஒரு வார்த்தையை கூறுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எப்போது வந்து துவா கேட்டாலும் சரி, அந்த துவா கபுலாகிறதுக்காக இதை ஓதுவாங்க. எப்படி துவா கேட்கறதுக்கு நிறைய துவாவை சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரி துவா கபுலாகிறதுக்கும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த வார்த்தை தான் இது. இது யார் வேணால் ஓதலாம், தொழுகை இல்லாதவங்களும் ஓதலாம், ஒழு இல்லாதவங்களும் ஓதலாம். எந்த நேரம் வேணால் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. இந்த வார்த்தையை நீங்கள் நாற்பத்தி ஒரு முறை ஓதுங்க. ஓதிவிட்டு என்னுடைய எல்லா துவாவையும் நீ நிறைவேற்றி கொடுத்துரு ரஹ்மானேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அந்த துவா கபூலாக்கப்படும். அந்த துவா தான் வந்து பார்த்திங்கன்னா ரப்பனா தக்கப்பல் துஆ இ அப்படின்னா என்னுடைய ரப்பே என்னுடைய அனைத்து துவாவையும் கபூலாக்கிவை அப்படின்னு அர்த்தம். இதில் முதல் வார்த்தை இருக்குது பாருங்கள். முதல் வார்த்தை ரப்பனா. ரப்பனானா என்ன அர்த்தம்னா என்னுடைய ரப்பே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை உரிமை கொண்டாடி நம்ம அழைக்கிறோம். அதுதான் ரொம்ப சிறப்பு. நம்ம சும்மா வந்து நம்மளுடைய துவா கபூலாகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் என்னுடைய ரப்பே என்னுடைய துவா கபூலாகணும்னு நம்ம சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த ரப்பனாவை சொல்லி அழைத்து விட்டால் போதும், அல்லாஹ் விரும்பி அதுக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவாவை கபூலாக்குறான். அதனால நம்ம அதை சொல்லிவிட்டு நம்ம என்ன கேட்குறோம், என் துவா எல்லாத்தையும் கபூலாக்குன்னு சொல்லும் போது நம்ம வந்து அதுக்கு பின்னாடி கேட்டதின் காரணமாகவே நம்ம கேட்ட எல்லா துவாவுமே நம்ம கபூலாகும். நீங்கள் நூறு துவா கேட்டிருந்தாலும் சரி, அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நீங்கள் ஆதரவு வைங்க, கண்டிப்பாக அத்தனை துவாவும் கபூலாகும். அப்போ இந்த துவாவை வந்து நீங்கள் நாற்பத்தோரு முறை ஓதிக்கொள்ளுங்க. நீங்களே பார்த்தா தெரியும் இது எவ்வளோ சிறுசாக இருக்குன்ட்டு. இதை ஓதுறதுக்கு நமக்கு எவ்வளோ நிமிஷம் ஆக போகுது? ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது நாற்பத்தி ஒரு முறை ஓதுறதுக்கு. இப்போவே பார்த்த கையோடவே அதை ஓதிக்கலாம். எல்லாரும் சேர்ந்தே ஓதலாம். நம்ம எத்தனையோ துவாக்கள் கேட்டிருக்கோம், நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து கேட்கவும் சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்காகவும் நான் ஜும்மாவில் துவா செஞ்சேன், அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பானாக. இப்போ நம்ம துவா கபூலாகிறதுக்காக இதை கையோடு நாற்பத்தி ஒரு முறை ஓதி விட்டு போகலாம். ஏன்னா இந்த நாளும் இந்த நொடியும் திருப்பி நமக்கு வந்து கிடைக்காது. அதனால் இப்போவே அதை நம்ம பலன் பெற்றுக்கொள்ளலாம். என்னோடு சேர்ந்து ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா வ தகப்பல் துஆஇ, ரப்பனா வ தகப்பல் துஆஇ, ரப்பனா வ தக்கபல் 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 துஆஇ. யா அல்லாஹ், நாங்கள் கேட்ட அனைத்து துஆக்களையும் கபூல் செய்து கொடுப்பாயாக. இன்னும் யார் யாருக்கு என்ன தேவை இருக்கோ அதை அனைத்தையும் நீயே நீயே பொறுப்பேற்று நடத்தி வைப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.